உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் மிகவும் பெரியது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பகற்காலத்தில் கிருபையை கட்டளையிட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையையும் மகிமையையும் அருளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம் கிருபையே, உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் உம் கிருபைகள் புதியவைகளாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் செய்த உபகாரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாயிருந்த உம் வசனத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.